தமிழ் சினிமாவில் இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்களுக்கே டஃப் கொடுக்கும் விதமாக 70 வயது ஆனாலும் சரி அப்படியே தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth. தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராகவும் வலம் வராரு. வரக்கூடிய டிசம்பர் 12ஆம் தேதி வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டே. இதை முன்னிட்டு ஒரு அதிரடியான அப்டேட் வந்து வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, அதே போல் மூத்த குடிமக்கள் பெண்களுக்கான சேமிப்பு திட்டங்கள், அதே போல் கல்வி வேலைவாய்ப்பு தொடர்பான எல்லா தகவல்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இன்னொரு சேனலான பொதுநலன் கருதி சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்துட்டு கூலிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிட்ருக்காரு. இதற்கான ஷூட்டிங் வந்துட்டு இப்போ வட இந்தியா பக்கமும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெல்சனுடைய இயக்கத்தில் ஜெயிலர் படம் வந்துட்டு ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த படத்தினுடைய பார்ட் 2 வந்துட்டு எடுக்க போகிறோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த தொடர்பான ஒரு அதிரடியான அப்டேட் தான் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டே அப்போது வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.